ஏமா எங்க போயிட்டு வர? பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வரேன்டா. அதுக்கு கூட பர்மிஷன் வாங்கணுமா? எதுக்கு? நம்ம வீட்டுக்கு புது மருமக வந்து ஒரு வாரம் தானே ஆகுது, அதுக்குள்ள பக்கத்து வீட்டுக்கு போய் சொல்ற அளவுக்கு மேட்டர் சேர்ந்துருச்சோ? அதுக்கு போகலடா. நேத்துக்கு என்னவோ அவங்க வீட்ல புருஷ பொண்டாட்டிக்குள்ள பெரும் போராட்டமே நடந்தது. சண்டை சத்தம் நம்ம வீட்டுக்கு கேட்டது. அதுதான் அவளோட ஆம்படியம் வெளியே போன உடனே போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வந்தேன். ஏமா அங்க போயும் ஏதாவது பத்த வச்சு சூனியக்காரி மாதிரி வீட்டை ரெண்டாக்கி அவங்க வீட்டுக்காரரை ஓட வச்சிடாத. சரிடா, என்ன எதுக்கு தேடுன? இன்னைக்கு என் பர்த்டே, உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க தான் தேடுனேன். சரிம்மா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. நன்னா இருடா. உங்க அப்பா தான் என் பேச்சை கேட்காம ஓடி போயிட்டான். நீயாவது பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு 100 வருஷம் சௌக்கியமா இருடா. ஆமா, வாசல்ல சூப்பரா கோலம் போட்டிருக்கு, சுப்பிரபாதம் கேக்குது, சாம்பிராணி வாசனை, இதெல்லாம் புது மருமக வேலையா? மருமக தான், ஆனா உங்க மருமக, என் மருமக இல்ல. ஏன் புஷ்பா, காயத்ரி இன்னும் எந்திரிக்கலையா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, மாமனாருக்கு பர்த்டே வேற, இப்படி தூங்குனா எப்படி? புதுசா கல்யாணமான ஜோடி கொஞ்சம் அப்படி இப்படிதான் எழுந்திருப்பா. விடுங்கம்மா, நான் எப்பவும் போடுற கோலம் தான், எப்பவும் வைக்கிற சுப்பிரபாதம் தான். காயத்ரிக்குன்னு தனியாவா பண்றேன்? நானும் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவனை பெற்றிருக்கேன். ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு தான் 4 மணிக்கெல்லாம் ரூமை விட்டு வெளியே வந்துட்டேன் தெரியுமோ? நீங்க வெளியே வந்துட்டீங்களா இல்ல எங்க மாமனாரு உங்க தொல்லை தாங்காம வெளியே தள்ளி கதவை சாத்தினாரோ? யாரு கண்டா? உனக்கு சப்போர்ட் பண்ண நான் வந்தேன் பாரு. என்ன வேண்டாம், அது ஏற்கனவே பிஞ்சு இருக்கு. ஏண்டா ரமேஷ், என் செருப்பை கொஞ்சம் கடைக்கு எடுத்துட்டு போய் தச்சு கொண்டாயே. பக்கத்துல இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு கூட போகாம வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்குறேன். ஏமா அத்தனை சுறுசுறுப்பா இருந்துட்டு இப்ப என்னடான்னா புஷ்பாவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறியே. நான் எதுக்குடா பண்ணணும்? நான் மாமியார், அதுவும் இப்போ சீனியர் மாமியாங்கிற போஸ்ட் வந்துருச்சு. நான் எதுக்கு செய்யணும்? அது அதுக்கு வயசு இல்ல. புஷ்பாவுக்கு காயத்ரி செய்யட்டும். அப்படிதான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், ஆசையும் அதுதான். ஏன்னா இவன் 2 வயசுல கூட இப்படி சுறுசுறுப்பா ஓடுனதில்ல. எப்படி ஓடுறான் பாருங்க. கடைக்கார ஸ்க்ரூ கொடுத்தா பொம்மை நல்லா ஓடும். அந்த மாதிரி தான் ஸ்க்ரூ கொடுக்க ஆள் வந்துடுச்சே, அதான். ஏண்டா சரண், எங்க இவ்ளோ அவசரமா போற? காயத்ரி எழுந்திருக்கிறதுக்குள்ள தெருமுனை கைவண்டியில அருகம்புல் ஜூஸ் வாங்கிட்டு வரணும். ஏண்டா ரமேஷ், காலையில எழுந்த உடனே எல்லாரும் காஃபி குடிப்பா இல்ல பால் குடிப்பா, இது என்ன அருகம்புல் ஜூஸ்? அதுதாம்மா இப்போ ஃபேஷன். அது அவ பழக்கம், உடம்ப ஸ்லிம்மா வச்சுக்க எத்தையோ வாங்கி குடிச்சிட்டு போறா. உங்களுக்கு என்ன? அப்பாடா. அம்மா, சரண் எங்க? அவன் அருகம்புல் ஜூஸ் வாங்க ஓடி இருக்காமா. அம்மா குட் மார்னிங். அப்பா good morning. Hi old lady, good morning. என்னன்னா இது, சரண்னு பேரு சொல்லி கூப்பிடுறா? நீயும் என்ன ரமேஷ்னு கூப்பிடணும்னு தான் எனக்கு ஆசை. ஆனா நீ வெக்கப்பட்டுட்டு ஏனா கோனான்னு கூப்பிட்டு நம்ம வாழ்க்கையே முடிய போறது. நம்ம பையனாவது என்ஜாய் பண்ணட்டுமே. நல்ல வேளை என்ன பாட்டிமான்னு கூப்பிடாம ஓல்டு லேடின்னு ஃபேஷனா இங்கிலீஷ்ல கூப்பிட்டுட்டு போறாளே, அது போதும். அருகம்புல் ஜூஸ் வண்டி எதிர்க்கவே வந்துருச்சு, அதான் இவ்ளோ வேகமா வந்துட்டு. Hi Charan, good morning. என்னையா இது, இன்னைக்கு உன் மூஞ்சில முழிக்கணும்னு இருந்தேன், நீ எங்க போன? அப்படியா, சான்ஸ மிஸ் பண்ணிட்டேனா? நான் அருகம்புல் ஜூஸ் வாங்க போனேங்காய். ஆமா, ஆயில் புல்லிங் பண்ணிட்டியா? அதுக்கப்புறம் தானே ஜூஸ் சாப்பிடுவ? இல்லையா, உன் குரல் கேட்டது வந்துட்டேன். சரி சரி வா. சரண் ப்ளீஸ் என் டவல் எடுத்துட்டு வாயே, நான் மறந்துட்டேன். நடக்கிறதுக்கே காசு கேக்குற என் பையனா இப்படி ஒரு வாரத்துல மாறிட்டானே, நம்பவே முடியல. எப்படியோ புள்ள பொழைச்சா சரி. நீங்க வாங்கோண்ணா, டிஃபன் சாப்பிடலாம். சட்னிக்கு தேங்காயை துருவி கொடுங்க. இப்பதாண்டி நம்ம வீடே களை கட்டி இருக்கு. பேரம்பொண்டாட்டி வருவா, விழுந்து விழுந்து எனக்கு உபச்சாரம் பண்ணுவான்னு எதிர்பார்த்தேன். விஷயம் எப்படி எப்படியோ போதே. என் பையன் பொண்டாட்டி கள்ளன்னா என் பேரன் கள்ளனுக்கு கள்ளனால இருக்கான். நாம நினைக்கிறதெல்லாம் நடக்குதா என்ன?
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் நிம்மதி என்றும் இல்லை.
இவனை இன்னைக்கு ஒரு கை பார்க்காம விட போறதில்ல. என்னம்மா சத்தம்? பயந்து போய் வந்தேன். என்ன சிலம்பாட்டம் ஆடுறியா? டேய், அந்த அசரீரி நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால்னு பாடிட்டு போறான்டா. உன் கண்ணுக்கு மட்டும் எப்படிமா அவன் வரான்? ஆச்சரியமா இருக்கு.
என்னது, வீட்டுக்கு வெளியே நிக்கிறீங்களா? இதோ வரேன், உள்ள வாங்கோ, நோ ப்ராப்ளம். ஏமா, சம்மந்தி உள்ள வரும்போது உன் வாக்கிங் ஸ்டிக்க சுத்திட்டு இருந்தியா? பயந்து வெளியே ஓடிட்டாராம். என்னம்மா இது? ஆமா, என் பொண்ணு எங்க? வாங்கப்பா, வாடா சந்தோஷ். என்னம்மா, ஒன்னும் பிரச்சனை இல்லையே? ஒண்ணும் இல்லப்பா, நான் நல்லா சந்தோஷமா தான் இருக்கேன். ஏன் சம்பந்தி, உள்ள வந்தா சௌக்கியமான்னு தானே கேப்பா, அது என்ன பிரச்சனை ஒண்ணும் இல்லையான்னு கேக்குறேன். நாங்க என்ன பிரச்சனை பண்ணதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோமா? அம்மா, அவர் சுபாவம் அப்படி, விட்டுடே. ஆமா பாட்டி, எங்க அப்பா எப்பவுமே அப்படிதான். வாங்க அண்ணா, இந்தாங்க தண்ணி குடிங்க. அக்கா, நீ போனதுல இருந்து இவன் சரியா சாப்பிடுறதே இல்ல காயத்ரி. ஏன்டா அப்பாவை தொந்தரவு பண்ற? குழந்தைக்கு உடம்புக்கு என்னவோ, ஜீரண சக்தி சரியா இல்லைன்னா டாக்டர் கிட்ட காட்ட வேண்டியது தானே. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எங்க அப்பா சமைக்கிறத வழக்கமா எங்க வீட்டுக்கு வர்ற சொறி நாய் கூட சாப்பிட மாட்டேங்குது. நான் எப்படி அங்கிள் சாப்பிட முடியும்? அடடா, பேசாம ஹோட்டல்ல வாங்கிக்க வேண்டியது தானே. ஹோட்டல் சாப்பாடு எனக்கு பிடிக்காது, அதுதான் ஒரு முடிவோட வந்திருக்கேன். ஓ, சமையல்காரிய வச்சுக்கலான்னு பாக்குறேலா? அப்பா, சமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண போறேலான்னு கேட்டேன்டா, வேற ஒண்ணும் இல்ல. அதெல்லாம் இல்ல சம்மந்தி, என் பையனை இங்கேயே அக்கா கூட விட்டுடலான்னு பாக்குறேன். நீங்க என்ன சொல்றீங்க? மாப்பிள்ள, நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது வந்து என்னடா வந்து போயின்னு இழுக்கிற? ஆள் ஏற ஏற புஷ்பாவுக்கு தானே வேலை அதிகமாயிட்டே போகுது. என்னங்க, நீங்க அம்மா கிட்ட சொல்லுங்க. அம்மா சரின்னு சொல்லுங்கம்மா, காயத்ரியும் உனக்கு ஹெல்ப் பண்ணுவாமா. ஏன் காயத்ரி, நீ கேட்டாலே நான் சரின்னு சொல்லிட்டு போறேன். எனக்கு இன்னொரு பையன் இருந்தா செய்ய மாட்டேனா? குழந்தை இருந்துட்டு போகட்டும், நான் பாத்துக்கிறேன். Thanks சின்ன பாட்டி. ஐயோ, குழந்தை என்ன பாட்டின்னு கூப்பிடுறான், காதுக்கு எத்தனை இனிமையா இருக்கு. போடி, நான் வாயால கேட்டேன், நீ காதால கேடுறேன். போமா காயத்ரி, தம்பியை கூட்டிட்டு ரூமுக்கு போ. போடா சரண், வேலையை பாரு. சரண், என் சுடிதாரோட சந்தோஷ் யூனிஃபார்முக்கும் கொஞ்சம் அயன் பண்ணிடு. Okay okay. என்ன சம்பந்தி, எங்க பையன் இங்க இருக்கிறதால உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே? நான் 35 வருஷமா பிரச்சனையோடவே வாழ்ந்துட்டு இருக்கிறவன். எனக்கு பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல. இதை விட பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் பிரச்சனையே இல்லைன்னு சமாளிச்சவன். என்ன பார்த்து பிரச்சனை தான். நான் 35 வருஷமா பிரச்சனையோடயே வாழ்ந்துட்டு இருக்கிறவன். எனக்கு பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல. இதை விட பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் பிரச்சனையே இல்லைன்னு சமாளிச்சவன். என்ன பார்த்து பிரச்சனை தான் பயப்படுமே தவிர நான் என்னைக்குமே பிரச்சனையை கண்டு ஓடுனதில்ல. அப்போ சரி சம்பந்தி, நான் வரேன்.